பெர்த்தில் வந்துட்டு இந்தியா ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட் வந்துட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓவரால் 5 டெஸ்ட். அதாவது இந்த பெர்த் டெஸ்ட் ஆடுகளம் என்ன கணிக்கப்பட்டிருக்குன்னா, அதாவது என்னங்க சொல்கிறது, டாஸ் வின் பண்ணி முதல் பேட் பண்ணுறது பெட்ரு, சீமர்ஸ்க்கு எடுபடும் முதல் 2 நாள், அதுக்கப்புறம் ஸ்பின்னருக்கு எடுபடும்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. அது நமக்கு அட்வான்டேஜாக இருந்தாலும் தெரியாத ஆடுகளத்தில் முன்ன பின்ன தெரியாத இடத்துல முன்னாடி போகிறது மிகப்பெரிய ஆபத்து. அந்த மாதிரி தாங்க ஆபத்து நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அதாவது நம்ம MS Dhoni சொல்லியிருக்காருங்க, பிளேயிங் லெவனை குப்பை மாதிரி தேர்வு பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன், இவனை அடித்து விரட்டிருங்கடா, அப்போ தாண்டா இந்திய டீம் உருப்படும்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க நம்ம MS Dhoni. ஏன்னா நீங்கள் பிளேயிங் லெவனை பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அடிக்கடி ஒரு மேனரிசம் பண்ணுவார் இல்லையா, போங்கடா வெக்கங்கட்ட பயலுகளா தூ அந்த மாதிரி துப்பிடுவீங்க நீங்கள். பிளேயிங் லெவனை நான் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். இதை தான் MS Dhoni காரி துப்பியிருக்காரு. ஏன்டா உங்கள் அரசியல் லாபத்துக்காண்டி இந்திய டீமை வந்துட்டு போட்டு தள்ளிடாதீங்களா பிச்சைக்கார பயலுகளா. ஏன்னா நியூசிலாந்து இந்திய மண்ணில் நியூசிலாந்து வந்துட்டு அடிச்சுட்டு போனாங்கன்னா காரணம் வந்துட்டு இந்த கூறுகட்ட குக்கர் கௌதம் காம்பீரும் அண்ட் இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் அரசியல் பண்ணிட்டாங்க பிளேயிங் லெவனில். அண்டு பிளேயிங் லெவனில் இவன் அந்த அளந்து போடுவாங்க பார்த்தீங்களா padikkal, அவனை பிடிச்சி சம்மந்தம் இல்லாமல் எடுத்து போட்டிருக்காங்க. அவன் இதுவரை எதுலேயுமே ஜொலிச்சது கிடையாது. ஐபிஎல்லே அவுட் ஆஃப் ஃபார்மாக இருந்தேன் இந்த வருடம், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அவனை போட்டு எடுத்து போட்டிருக்காங்க. அதாவது சுபன்கில் இன்ஜுரிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தாருன்னு வைங்களேன், அவனை ஏன் எடுத்தாங்க எதுக்கு எடுத்தாங்கன்னு இதுவரை புரியல. பிளேயிங் லெவலில் ஸ்ட்ரெயிட்டாக அவனை எடுத்துட்டானுங்க. இது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதே மாதிரி டெஸ்ட் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர் ரேங்கிங்கில் 2வது இடத்துல இருக்காரு Ashwin, பேட்டரு அண்ட் ஸ்பின்னரு, அவரையும் தூக்கி கடாசிட்டாங்க. இப்படி 2 பேரும் முக்கியம், அதாவது Ashwin important player, Ruturaj Gaikwad, Sai Sudharsan இவங்களாம் பேக்கப் பிளேயரில் இருக்காங்க. ஆனால் padikkal ஏன்டா எடுத்தீங்கன்னு அது இந்த கௌதம் காம்பீர் தாங்க அவனை எடுத்து அடிக்கணும். ஏன்னா padikkal வந்துட்டு லக்னோ டீமில் விளையாண்டுருக்கான். உங்களுக்கு நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். இதை தான் சொல்லியிருக்காரு. ஏன்டா உங்கள் சுயலாபத்துக்காகவும் நண்பனாக இருக்கவும் நீ சொல்கிறத கேட்குறவனும் இப்படி நீ எடுத்து போட்டேன்னா உனக்கு அடிமையானவனை எடுத்தேன்னா டெஃபினட்டாக இந்திய டீம் அடிமையாயிருண்டா. இது வந்துட்டு ஒரு கோச்சுக்கு பயிற்சியாளருக்கு அழகு கிடையாது. நீங்கள் கேவலமாக தோக்க போகிறீங்கடா. ஏன்னா dhoni சொன்னது உண்மையாக இருக்குங்க. 50க்கே 4 போச்சு, ஓகேவா. இப்படி சம்மந்தம் இல்லாமல் தேர்வு எதுக்குடா Ashwin ஐ ட்ரா பண்ணீங்க? சார் Ashwin எடுக்க வேணாண்டா, ஜடேஜா ஃபாரின் மண்ணில் பிரித்து எடுப்பான்டா, அவனையும் எடுக்கலை. என்ன இவங்க முடிவில் இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலைன்னு MS Dhoni சொல்லியிருக்காருங்க. இவன் வந்துட்டு ஒரு குருட்டு கண்ணு, அதாவது கௌதம் காம்பீர் வந்துட்டு அவனை அடித்து விரட்டிருங்க. அதாவது தனக்கு சாதகமான பிளேயரை எடுக்கிறானே தவிர இந்திய டீமை கொஞ்சம் கூட யோசிக்கிறது கிடையாது. இந்திய டீமில் யார் விளையாண்டா பிளேயிங் லெவனில் நம்ம சர்வே பண்ண முடியும், அந்த மெச்சூரிட்டி இவனுக்கு கிடையாது. And same time Gautam Gambhir வந்துட்டு ஃபாரின் மண்ணில் சர்வே பண்ணதே கிடையாதுங்க. 2 3 டக்கு இவன் எப்படியா ஃபாரின் மண்ணில் கோச்சாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சுனில் கவாஸ்கரும் சொல்லியிருக்காரு.
ஏகப்பட்ட கொலாப்ஸுங்க. Ashwin ஐ எடுக்கலை, ஜடேஜாவை எடுக்கலை, சம்மந்தமே இல்லாத என்றைக்குமே விளையாடாத padikkal அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறவனை எடுத்து தொலைஞ்சிருக்கானுங்க. அப்போ இதை விட ஒரு மிகப்பெரிய ஓட்டையை கண்ணுக்கு முன்னாடி இவர் வந்து நிறுத்தியிருக்காரு. இவனை தூக்குனாதான் அந்த ஓட்டை வந்துட்டு இந்திய டீமுக்கு வந்துட்டு அடையும், அதாவது வின் பண்ண முடியும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த 5 டெஸ்ட் விளையாடுறதுக்கு சும்மா உட்காந்துட்டு போயிடலான்டான்னு dhoni ஆவேசமாக பேசியிருக்காருங்க. ஏன்னா தோல்வி உறுதின்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னென்னா, இதுவரை நம்ம ஆஸ்திரேலியா மண்ணில் தொடர்ச்சியாக 2 முறை சீரீஸ் வின் பண்ணியிருக்கோம், ஓகேவா? அந்த சாதனையை தக்க வைப்பாங்கன்னு பார்த்தா இவன் நக்க வச்சிருவான் போல். காரணம் என்னென்னா அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு. பிளேயிங் லெவலில் ஒன்றுமே இல்லை. padikkal வரான் டக் அவுட்டு. இந்தியா தான் இந்த வருஷத்தில் அதிகமாக டக் அவுட் ஆகியிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான சாதனையை வந்துட்டு கௌதம் கம்பீர் தலைமையில் பண்ணியிருக்காருங்க. ஜெய்ஸ்வால் டக்கு, நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜெய்ஸ்வாலுக்கு நெக் இன்ஜுரி இருக்குது, padikkal சம்மந்தம் இல்லை டக்கு, கோலி பயலுக்கு என்னாச்சுன்னே தெரியலைங்க, பேய் பிடிச்ச மாதிரி தெரியிறாப்புல 5. அண்டு ரிஷப் பண்ட் தான் டீசெண்டாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே அவுட்டு, விக்ரம் மகன் அவுட்டு, விக்ரம் மகன்னா த்ரூங்க 11, எல்லாமே டெலிஃபோன் நம்பர் தான். கேஎல் ராகுல்லாம் வேணாம் என்றைக்கோ கால் செத்து போச்சுங்க, அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து 26 ரன்னு. பட் அவன் தான் 26 ரன்னு அடித்தான், மற்ற எந்த பிளேயருமே அடிக்கலைன்னு வைங்களேன். பட்டு கம்ப்ளீட் கொலாப்ஸுங்க பிளேயிங் லெவனு. இதை தான் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் கமெண்ட் பண்ணவே தேவையில்லை, டெஃபினட்டாக இந்தியா தோற்றுருவாங்க. இந்தியா அடுத்து டெஸ்ட்டில் ஜெயிக்கன்னா இந்த பையில கௌதம் கம்பீர் பையில வெளியே அனுப்பிடுங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன தவறு பண்ணார்? அவர் தான் இந்தியாவோட ஏ டீம் கேப்டனுங்க. டெஸ்ட்டில் சிறப்பாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவனை என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வெளிப்படையாக கேட்டு காரி துப்பியிருக்காரு, போங்கடா புறங்கட்ட பயல்களான்னு. பட் 71க்கு 5 போச்சு. இந்தியா வந்துட்டு சர்வே பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா ஆஸ்திரேலியா மண்ணில்? ஏன்னா 4 டெஸ்ட் வின் பண்ணால் தான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். முடியுமா? இல்லை இந்த கௌதம் கம்பீரை முடிச்சு விடுவானா? padikkal தாங்க உண்மையிலேயே இது ஒரு புரியாத புதிராக இருக்குது. லக்னோவில் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்பான் போல், கௌதம் கம்பீர் சொல்கிறதெல்லாம் கேட்பான் போல். சரி இங்கேயும் நமக்கு கை கால் அமுக்கி விடுவான்னு சொல்லிட்டு கை கால் அமுக்கினவனெலாம் விளையாட வச்சா என்ன ஆகும்? அவங்க கை காலை முறிச்சு விட்டு போடுவாங்க. அப்படி தான் அந்த பெர்த்தில் வந்துட்டு இந்தியா டெத் ஆக போகிறாங்க என்றே சொல்லாங்க. லஞ்சு பிரேக்குள்ளே 5 விக்கெட்டை விட்டாங்களே, இனி 150 ரன்னை கடக்கிறதே மிகப்பெரிய கடினம் என்றே சொல்லலாம். ஓகே, இந்தியா முதல் இன்னிங்ஸில் எவ்வளோ ரன் அடிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ட் முதல் டெஸ்ட்டில் ஓவர் கம் பண்ண முடியுமா? அண்ட் கௌதம் கம்பீரோட இந்த கூமுட்டை பயிற்சியாளர் செயல்பாடுகள் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.